திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற பங்குனி பெருவிழாவில் பச்சை குதிரை வாகனத்தில் உலா வந்த முருகரை திரளான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தென்பரங்குன்றம் பகுதியில் சிறப்பு அலங்காரத்தில் தெய்வானையுடன் முருகர் பச்சை குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதியுலா சென்றார். சிறிய சப்பரத்தில் விநாயகரும் சண்டிகேஸ்வரரும் உடன் உலா வந்தனர். வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் முருகரை கண்டு வழிபட்டனர். இதனிடையே திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் ஆழித்தேர் திருவிழாவின் தொடக்கமாக பஞ்சபூதங்கள் நெல் கோட்டைகளை சுமந்து வரும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தல வரலாற்றினை நினைவு கூறும் வகையில் பூதம் வேடமடைந்த 5 பேர் திருக்குவளையிலிருந்து நெல் கோட்டைகளை ஆட்டம் பாட்டத்துடன் சுமந்து வந்தனர். சுந்தரர் பரவை நாச்சியார் கோவிலில் சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து பூசைகள் நடத்தப்பட்டு விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக நெல் வழங்கப்பட்டது.